எதுக்கு எங்க வீட்டு பிள்ளை நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன ரீசன்? மரியாதையா உள்ள போயிரு. ஒரு பெண்ணை கழுத்துல சொல்லிட்டேன்.
என்ன மிரட்டுறீங்க மேடம்?
டேய், உன்னை ஆரம்பத்துல சொல்றேன், இத நீ தலையிடாத. பரணி சிக்கன காலத்துக்கு நீ வெளியில வர முடியாது.
என்ன மிரட்டி பாக்குறீங்களோ? அதெல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. அரெஸ்ட் பண்ண நாங்க விட மாட்டோம்.
டேய் தருண், கிஷோர் வர சொன்னா என்னாச்சு?
வந்துட்டு இருக்கான் பாட்டி.
மேடம், நான் எந்த தப்புமே பண்ணல. என்ன ஏன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? சார் வருவாரு, ஆட்டோவை விளக்கத்தை சொல்லு. உள்ள வாமா. நீங்க இப்படி மிரட்டதெல்லாம் நல்லா இல்ல சொல்லிட்டேன். மேடம், ஒழுங்கா சொல்லிட்டேன், எங்க கடமை செய்ய விடுங்க.
எது உங்க கடமை? அப்பாவி பிள்ளைய அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதா?
அப்பா, இவனுக்கு காப்பாத்தவும் தெரியாது, காப்பாத்துனதை தக்க வைக்கவும் தெரியாது. மாமனாரே, என் குட்டையை குழப்பிடுவான் உங்களுக்கு.
அது நான் பாத்துக்கிறத, நீ கவலைப்படாத.
ஏன் மாமனார் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
எதுக்கு எங்க வீட்டு பிள்ளைய நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
மாமியார் பார்க்கவளோ?
ஆமா, எங்க வீட்டு பிள்ளை நீங்க எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆமாமா, எங்க வீட்டு பிள்ளை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். மாமனாரே,
மாட்டி விட்டாத, நீனு கோபப்படு.
எவ்வளவு தைரியம் இருக்கணும் மேடம் உங்களுக்கு. அப்பா, முடியல.
உன் மாமியார் இல்ல, கோபப்படும் போது கூட அழகா இருக்கா. சரி சரி, கோபப்படாத.
அவ்வளவு ஒண்ணும் பேரழகியெல்லாம் தெரியலையே. என்ன இல்ல, கோவப்பட்டாலும் அழகா இருக்கலாமே.
அது போட்டு கொடுத்துட்டாலே.
மாமனார் தலைவரிக்க ஓடுதாவளோ? ரெண்டு பேருக்கும் வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் இருக்குது. ஓ, அதான் ஆடு எஸ்கேப். நான் ஒண்ணும் சொல்லல மாமியாரே. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வாங்க, அதுக்கப்புறம் இருக்கு. நல்ல மாமனாரு, நல்ல மருமகா. அத்தே, நான் இப்ப என்ன சொல்லிவிட்டேன்? திட்டின மாதிரி இருந்தது. நான் கோபத்துல இருக்கேன். முதல்ல கிஷோர போன மட்டும் வர சொல்லு. ஒண்ணுமே புரியல, மர்மமா இருக்குது.
மேடம், வேண்டத வேலை பார்க்காதீங்க. ஒழுங்கா எங்க வீட்டு பிள்ளை அனுப்பி வைங்க.
டேய் கிஷோர், எப்பண்டா வாரேனா? மேடம், நான் எந்த தப்பு பண்ணல மேடம். என் பொண்ணு கைதா? எதுக்கு? ஐயோ, கைதாயிட்ட விசா கொடுக்க மாட்டாங்களே, அவ இந்த நாட்டுக்கே வர முடியாதே. ஐயோ, ஏன் ஏன் எதுக்கு? எதனால அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே, என்ன காரணம்னு தெரியலையே. கச்சேந்திர, உன் வேலையை நீ காட்டிட்டல. நீ என்ன இந்தியா வர வைக்கணும் தானே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. என்ன ஆனாலும் சரி, நான் வரமாட்டேன். எப்படியாவது அவ இங்க கொண்டுட்டு வரணும்னு எனக்கு தெரியும். ஓ, புள்ள சொந்தம் கொண்டாட முடிவு பண்ணிட்டியா? ஆஹா, யாரோ ஆதிராவை காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. அது யாரு? எவ? யா? அன்னக்கிளி காப்பாத்த மாட்டாளே, அன்னக்கிளி குடும்பமும் காப்பாத்தாது. வேற யாரு ஆதிராவை காப்பாத்தணும்னு நினைக்கிறா? நான் அவளை வாட்ச் பண்ணிக்கிட்டு தானே இருக்கேன். அந்த தருண் இல்லையே, அவன் ஏர்போர்ட் வரைக்கும் வந்திருக்கானே. அப்படின்னா ஆதிராவை காப்பாத்தணும்னு நினைக்கிறது யாரு? அது யாரு? ஆதிராவுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு ஆதிராவுக்காக இவ்வளவு பண்ணணும்? ஆதிராவுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கு யார் அது? ஆதிராவை இந்த அளவுக்கு காப்பாத்தணும்னு நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் உசுரோட இருக்க கூடாது.
ஆதிராவை காப்பாத்துறதுக்கு என்ன அவசியம் வந்திருக்கு? என்ன உறவு? எதுக்காக ஆதிராக்காக இதெல்லாம் பண்ணணும்? ஆதிராவை காப்பாத்துற நினைச்சிருக்குது. யாரா இருக்கும்? மேடம் நான் போகணும் மேடம், ப்ளீஸ் மேடம் என்ன விடுங்க மேடம். எங்க அம்மா பிரச்சனை பண்ணுவாங்க. எங்க அம்மாக்கு ஒரு ஃபோன் அது பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் உங்க அம்மாக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, நீ அமைதியா இருக்கலாம்.
மேடம் என்ன ஏன் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க? நான் என்ன தப்பு பண்ணல? நான் எந்த தப்பு பண்ணல madam. Good morning sir.
Good morning sir.
உங்களை ஏர்போர்ட்டுக்கு டியூட்டிக்கு போகலான்னு சொல்லலாம் சொல்லலையா?
பொன்துரை சார் டியூட்டியை மாத்த முடியாதுன்னு சொல்லிட்டார் சார்.
இந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருந்து சார், அதான்.
ஓ, பொன்துரை தான் அரெஸ்ட் பண்ண சொல்லிருக்காரு.
சார் இந்த பொண்ணு மேல கிரிமினல் கேஸ் இருக்கு சார்.
Yes sir.
ஏன் அது என்ன ஏர்போர்ட்டுக்கு போற நேரம் பார்த்து கரெக்டா அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
மாமா நான் போகணும் மாமா, சீக்கிரம் என்ன விட சொல்லுங்க மாமா.
கேஸ நான் பாத்துக்கிறேன், சீக்கிரம் இந்த பொண்ணை அனுப்பிங்க.
சார் அது எங்களால முடியாது சார்.
என்ன
சார் நாங்க கைது பண்ணல சார்.
அப்படின்னா?
சார் பொன்துரை சார் தான் கைது பண்ணிருக்காங்க. நாங்க வெறும் அரெஸ்ட் பண்ண மட்டும் தான் போனோம்.
சாரோட அனுமதி இல்லாம இந்த பொண்ணை அனுப்ப கூடாதுன்னு ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டார் சார்.
நான் சொல்றேன், இந்த பொண்ணை அனுப்பி வைங்க.
சார் கைது வாரண்ட் பொண்ணு சார் இருக்கு சார்.
ஒரு வாரமா பிளான போட்டு பண்ண மாதிரி இருக்குது.
இல்ல சார், இன்னைக்கு தான் சார் புகார் வந்தது. மாமனாரே
சரி சரி, தைரியமா நில்லு.
எங்க தைரியமா நிக்க? அதான் இப்ப யாருன்னு தெரிஞ்சிருமே.
நம்ம மாமியார் இருக்கவ, பயப்படாத.
இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா சார், கைதி தப்பி விட பார்த்தாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டோம்.
இந்த பொண்ணு தப்பிச்சிடக்கூடாதுன்னு உடனே கைது பண்ணிருக்கீங்க.
Yes sir. Sir குற்றவாளி தப்பு பண்ணிட்டு தப்பி ஓடிட்டு இருந்தாங்க, கையும் களவுமா பிடிச்சிட்டோம் சார்.
Yes sir.
பொன்துரைக்கு போன போட்டு வர சொல்லுங்க.
பொன்துரை சார் முக்கியமான மீட்டிங் போயிருக்காங்க, வர வரைக்கும் ஃபோன் பண்ண கூடாதுன்னு சொல்லிருக்காங்க சார்.
ஐயோ, எல்லாம் பிளான போட்டு பண்ணிருக்கான்.
டேய் அவளுக்கு இன்னும் கால் மணி நேரத்துல ஃப்ளைட்டுடா.
ஆதிரா, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
சாரி சார், ஸ்ட்ரிக்ட்டா பொன்துரை சார் சொல்லிட்டாங்க, அவங்க அனுமதி இல்லாம இந்த பொண்ணை எங்கேயும் அனுப்ப கூடாதுன்னு.
பொண்ணுத்துல நல்லது பண்ணதுதானா இல்ல இவன் உண்மையிலே ஆஸ் பண்ணிருக்கானா?
டேய் தருண், இவளை ஏர்போர்ட் கூட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆஹா, இவன் அனுப்பி வைக்கிறதான் குறியா இருக்கான். ஹலோ ஹலோ,
நீ பொழைச்சுக்கிடுவாடா.
நான் கொண்டு விட்டுட்டேமா எப்படி பாத்தீங்களாக்கா?
பாரு.
டேய் Tarun,
Hello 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 hello.
இங்க பாருங்க, இப்ப அந்த பொண்ணுக்கு பிளைட் நீங்க உடனே அனுப்பி வைக்கிறீங்க. பிளைட் மட்டும் கேன்சல் ஆச்சுது, நீங்க யாரும் இந்த டூட்ல இருக்க முடியாது.
அதேதான் பொன்துரை சார் சொல்லிருக்காரு சார். இந்த பொண்ணை என் அனுமதி இல்லாம அனுப்பி வச்சா நீங்க இந்த வேலையில இருக்க முடியாதுன்னு ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டாரு சார்.
பொன்துரை,
சாரி சார், இன்னும் அரை மணி நேரம் ஒண்ணும் பண்ண முடியாது சார். இந்த பொண்ணு இங்கதான் இருக்கணும்.
பிளைட் கேன்சல் ஆயிரும்.
அத பத்தி எங்களுக்கு கவலை இல்ல சார். இந்த பொண்ணு தப்பு பண்ணிருக்கா, குற்றவாளி. இங்க இருந்து நாடு கடந்து போக முடியாது
சார். பெரிய குற்றமாயிரும் சார், நமக்கு எதுக்கு சார் வம்பு?
நான் கமிஷனர் சொல்றேன், இந்த பொண்ணை அனுப்பி வைங்க.
சார். உங்களுக்கே தெரியும், அரெஸ்ட் பண்ணதே பொன்துரை சார். அவர் பெர்மிஷன் இல்லாம நம்ம ரிலீஸ் பண்ண முடியாதுல சார்.
ஐயோ பொன்துரை, பள்ளி வாங்கிட்டல நீ. பொன்துரை நான் பேசிக்கிறேன், இந்த பொண்ணை அனுப்பி வைங்க.
முடியாது சார்.
சரி, இவன் மேல கேஸ் கொடுத்தது யாரு?
மாமனார விட மாட்டான் போலுக்கு.
சரி மாமியார் இருக்காவ, காப்பாத்திரா விடு.
இருங்க, ரெண்டு பேருக்கு இருக்குது. சாரி சார், அது ஃபைல தான் சார் இருக்கு, எங்களுக்கு தெரியாது.
ஓ அப்படியா? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மட்டும் கையில கிடைக்கட்டும்.
அத்தை சார், இன்னும் காமன் நேரம் சார் இருக்குது.
அதான் இப்ப பிளைட் போயிருக்குமே.
ஆமா சார். அப்படின்னா காதாம்பரி இப்போ பேயாட்டம் ஆயிருப்பாளே. என்ன பண்ண போறான்னு தெரியலையே. அப்ப நான் போக முடியாதா? அது திருட்டு வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும்.
ஆமா, என்ன கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க?
திருட்டு case sir. Oh my God, நான் திருடனா? ஆமா சார், பெரிய திருட்டு சார். Yes sir.
Ponthura sir வந்து எல்லா விளக்கமும் உங்களுக்கு கொடுப்பார் சார்.
கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றீங்களா?
பொன்துரை சாரை பார்க்கணும்னா காத்திருந்துதான் ஆகணும் சார். இல்ல, மீட்டிங்ல இருக்காங்க சார்.
அவன் கொடுக்கிற தைரியத்தை தான் இங்கெல்லாம் எல்லாரும் ஆடுறீங்களா? இருங்க, எல்லாருக்கும் ஸ்டேஷனை மாத்துறேன்.
சார்
எல்லா கேஸும் முடியட்டும், அப்புறம் இருக்குது. என்ன இங்க என்ன சத்தக்காடு? தேவையில்லாம இழுக்க ஸ்டேஷன். கிளம்புங்க கிளம்புங்க என்ன
சார். Commissioner sir.
Good morning sir. என்ன இதெல்லாம்? என்ன இதெல்லாம் கேட்டேன். எதை கேக்குறீங்க சார்? ஓ, இந்த கூட்டங்களையா? மேடம், எல்லா கூட்டத்தையும் கழிச்சு விடுங்க. பொன்துறை, இது என்னன்னு கேட்டேன். ஆதிரா எதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? ஓ, இந்த திருட்டு கேஸா?
Mind it. யார் திருடனா?
நாடு கடந்து போலான்னு பார்த்தாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டோம்.
Stop it. யார் திருடனா? Mind it. அத்தியாதிர குட்டி குழப்பிடுவா போலுக்கே.
ஸ்டேஷன்ல இருந்து மரியாதை இல்லாம பேசிட்டு இருந்த தொலைச்சிருவான் தொலைச்சி.
எதுக்கு என் மேல திருட்டு பழி சுமத்தி இருக்கீங்க? நான் திருடனா? சொல்லுங்க, நான் திருடனா? உங்ககிட்ட உதவி கேட்டதுக்கு எனக்கு திருட்டு பட்டம் கட்டிட்டீங்கல்ல?
என்ன பேசுகிட்டே உள்ள தள்ளுங்க மேடம்.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். நான் திருடல, சும்மா விட மாட்டேன். உங்களை சும்மா விட மாட்டேன். நான் திருடனா? நான் திருடனா? சொல்லுங்க. என்ன சாட்டை சண்டை போடுறியா? தொலைச்சு வந்தாச்சு, உள்ள வா.
பொன்துறை சார், நான் திருட்டு கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்கேன். கையும் குளமுமா மாட்டிருக்கான். அது மட்டும் இல்ல, இங்க இருந்து தப்பிச்சு போலான்னு பார்த்தா அதை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்களை போய் நம்புனேனே, நல்லவன் நம்புனேனே. Stop it. Nonsense. Idiot.
ஆகா, இதுக்கு கோபப்படலாம் தெரியுமா?
உங்களை நான் சும்மா விட மாட்டேன், உங்களை நான் சும்மா விடவே மாட்டேன். நான் எந்த தப்பு பண்ணல, நான் எந்த தப்பு பண்ணல. சார், ஒரு பொண்ணு அநியாயமா நீங்க பிளாஸ் பண்ணி வச்சுக்க ரொம்ப தப்பு. அத அவ எதுவுமே பண்ணலன்னு சொல்றாளே.
ஆதாரம் இருக்கு. இவங்க திருட்டு வேலை பார்த்ததுக்கு ஆதாரம் இருக்குது. உன்துறை, எதுக்கு என் குடும்பத்தை நீ பழி வாங்கிட்டு இருக்க? சாரி சார், நான் என் குடும்பத்தை பார்க்கல. திருடுனா அரெஸ்ட் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான்.
இன்னொரு வாட்டி என்ன திருடனா திருடன்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எவ்வளவு தைரியம் நீ சாச்சட்டை பிடிச்சு இழுப்ப? அப்படிதான் இழுப்பேன். உங்களை சும்மாவே விட மாட்டேன். ஆதிரா கையெடு. இல்ல, நான் சும்மா விட மாட்டேன். போங்க.
இவன் நல்லவனா கெட்டவனா? இப்ப நமக்கு நல்லது பண்ணிருக்கானா தீங்கு பண்ணிக்கிட்டு இருக்கானா? அது எப்படி கரெக்டா இவ போற நேரம் பார்த்து அரெஸ்ட் பண்ணா? ஆதிரா உள்ள இருக்கிற வரைக்கும் தான் அவ அங்க போக முடியாது. அப்ப ஆதிரா உள்ள இருக்கணும். வெளியில அவளுக்கு பாதுகாப்பு கிடையாது. குடும்பமா சேர்ந்து அங்க அனுப்பி வச்சிருவாங்க. இந்த பொண்ணு கஸ்டடியில இருந்தாதான் இவ அனுப்பவும் மாட்டான், இவ போகவும் முடியாது. இவ இங்கதான் இருக்கணும்.
Idiot, idiot.
நான் திருடினா?
ஆமா.
உதவி கட்டதுக்காக இப்படி பழி வாங்கிட்டீங்களே. நான் உங்களை எதுவுமே பண்ணல, ஆனா என் மேல இவ்வளவு பெரிய பழிய சுமத்திட்டீங்களே. வேலைக்குன்னு சந்தர்ப்பம் பார்த்து நீங்க என்ன பழி வாங்குறீங்க. நான் போகணும், நான் போகணும்.
வேண்டாம், நீ போக வேண்டாம். உன்னை போக விடவும் மாட்டேன்.
நான்சென்ஸ். சே, என்ன நல்லவன் நினைச்சிட்டேனே. உங்க புத்தியை காட்டிட்டீங்கல்ல, என்ன பழி வாங்கிட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு? நான் என்னத்த திருடினேன் சொல்லுங்க.
கோர்ட்ல சொல்லுவாங்க, போய் கேளு போ.
அரெஸ்ட் பண்ணது நீங்க தானே, சொல்லுங்க.
கையெடு, தொலைச்சிருவேன். கொண்டுறேன். சார், ஒரு அதிகாரி மேல கை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் திட்டாம என்ன சார் செய்ய முடியும்? இப்ப திட்டுவேன், இன்னும் கை எடுக்காம இருந்தா பொலன்னு உறைஞ்சிருவேன். பரவாயில்லையா?
நான் எடுக்க மாட்டேன். எங்க அடிங்க பாப்பா. ஏமா கையெடுமா. ஓ, பலான்னு அரைஞ்சிருவீங்களா?
கை வச்சா பொலன்னு உரையதான் செய்வேன். பொண்ணுறேன், நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை. எது சார் சரியில்லை? ஒரு கேஸ்னா பரவாயில்ல, ரெண்டு கேஸ் இருக்குது.
இன்னொரு கேஸ் என்ன கேஸ்? ஆத்தி, அத நான் கொடுக்கலையே. இவன் வேற ஊடல நின்னுட்டு. டேய், இங்க தள்ளி வாடா. ஓய் மாமனாரே, இன்னொரு கேஸ் நான் கொடுக்கலையே.
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு, நானும் கொடுக்கலையே.
நாம செத்த மாமனாரே.
அதான் மாமியார் இருக்கல்ல, காப்பாத்திடுவா.
ஒரு கமெண்ட்டுக்கே நம்மள திணற திணற அடிக்க போறாவ. ரெண்டு கமெண்டா. மாமனாரே, என்ன பழி வாங்குறதுக்கு நீங்க எதுவும் கொடுத்துட்டீங்களா என்ன?
என் தங்க மருமகளே, நான் பெக்காத வைரமே, நானும் இது பண்ணலையே.
அப்ப மாமியாரே?
வாய்ப்பே இல்ல. அவங்க அனுப்பி வைக்கிறதுல குறியா இருந்தா
அப்ப அது யாரு?
தெரியல, எனக்கு குழப்பமா தான் இருக்குது. என்ன சொல்றீங்க? ஆமா சார், ரெண்டு கேஸ், ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான கேஸ். அதனால தான் உடனடியாக அரெஸ்ட் பண்ண வேண்டியதாகி போச்சு. என்ன பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஆமா சார், ஒண்ணு திருட்டு கேஸ், இன்னொன்னு கடத்தல் கேஸ். என்ன சொல்றீங்க? இவன் என்ன கடத்திருக்கா? குழந்தை கடத்தலு. அதுல இவங்க தான் முக்கியமான ஆளு, அதான் அரெஸ்ட் பண்ணியிருக்கா.
என்ன மாமனாரே புது குழப்பமா இருக்குதே.
எனக்கும் அப்படிதான் தோணுது. என்ன குழந்தை கடத்தலு?
உங்களுக்கு மனசாட்சி இல்லல?
உண்மையா இருந்தா மனசாட்சிக்கு எதுக்கு பயப்படணும்?
நான் குழந்தை கடத்துனேனா ஏன் இப்படி காயப்படுத்துறீங்க?
சில உண்மைகள் கசக்கதான் செய்யும், வேற வழி இல்ல.
எது உண்மை? நான் குழந்தைய கடத்துனேனா ஏன் இப்படி என் மேல அநியாயமா பழிய சுமத்துறீங்க? உங்களை வேலைக்காரன்னு சொன்னதுக்காக என்ன இப்படிலாம் பழி வாங்கிட்டீங்கல்ல?
தேவையில்லாம எதுவும் பேசக்கூடாது. ரெண்டு கேஸ் இருக்குது மேடம், உள்ள அடைச்சீங்க.
நான் என் மாமியை பார்க்கணும், என் மாமியை வர வைக்கணும்.
ஓ போ. இவன் என்ன பிளான் போடுறானே தெரிய மாட்டேங்குதே. என்ன குழந்தைய கடத்தினாளா இவளா? கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, வருவாரு பாருங்க.
அவர் வர சொல்லுங்க, நானும் பார்க்கணும். ஒரு குழந்தை நான் கடத்துனேனா? ஒரு குழந்தை நான் கடத்துனேனா? மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? இதுக்கு எனக்கு கொன்னு இருக்கலாமே.
தப்பு பண்ற எல்லாருமே இப்படிதான் வந்து கூப்பாடு போடுவாங்க.
Stop it!
ஏய் கொத்துனா தொலைச்சிரும் தொலைச்சி.
என்ன கத்துற?
என்ன பண்ணுவீங்க?
கோத்த கலப்பிடாத, பொலோனா அரைஞ்சுவேன். பண்றது குளத்துல திருட்டு. என்ன இவ்வளவு பேசுறல? உங்க அம்மா வர சொல்லு.
என் மாமி வரட்டும், வந்தா உங்களுக்கு தெரியும்.
வர சொல்லு. பொண்ணுல இது எதுவுமே நீ பண்ற சரியில்லை. என் டியூட்டி என்ன பார்க்க விடுங்க சார். இது என் டிபார்ட்மெண்ட் தானே, நான் பாத்துக்கல. பொண்ணுல அவ அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நீங்க வீணா என் குடும்பத்தை கேவலப்படுத்துறீங்க. சாரி, நான் இந்த குடும்பத்தை பாக்கலன்னு உங்கள்ட்ட முதல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன். இல்ல, உன்னை சும்மா விடவும் மாட்டேன். என்னன்னு கோல நினைச்சிட்டீங்கல்ல?
மேடம் என்ன பாத்துட்டு இருக்கீங்க? பொண்ணுல வேண்டாம், நீ தப்பு பண்ணிட்டு இருக்க. தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க பொண்ணுல. உள்ள தள்ளுங்க.
ஏய் வா, வர முடியாது. திமிரா பேசுன தொலைச்சிர மரியாதையா உள்ள வா. எல்லாம் உன் நன்மைக்கு தான் உள்ள வா. ஆஹா, என் மம்மி வரணும், இப்பவே என் மம்மி வரணும். என்ன காதாம்பரி இங்க வரணுமா? நோ, காதாம்பரி இங்க வரக்கூடாது, அவங்க வரவே கூடாது. பொன் தர, எதுக்கு காதாம்பரி இங்க வரணும்?
கேஸ் முடிக்க வேண்டாம். அவங்க பொண்ணுக்கு அவங்க தானே வாதாடணும். கோர்ட்டுக்கு கேஸ் போயிட்டு
நான் வாதாடுறேன், அவ வர வேண்டாம்.
அது உங்க விருப்பம். ஆனா இவங்க அம்மா அங்க வந்துதான் ஆகணும். வரல வர வைப்ப.
நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை சொல்லிட்டேன்.
இவன் எல்லாமே சரியா பண்றானே.
என்ன மாமனாரே, நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்லாம் வந்துகிட்டு இருக்கு.
அதான் எனக்கு குழப்பமா இருக்கு. நம்ம ஒரு கேஸ் தானே கொடுத்தோம்.
நீங்க ஏதாவது கேஸ் கொடுத்தீங்களா?
ஐயோ இல்ல அண்ணாக்களி,
இத கடத்தலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரே.
அதான் எங்களுக்கு குழப்பமா இருக்கு.
தோட்டக்காரன்னு சொல்லி தெரியாம தானே சொன்னேன். அதுக்கு எத்தனை வாட்டி உங்ககிட்ட சாரி கேட்டேன். என்னமோ என் உசுரை காப்பாத்தணும்னு சொன்னீங்க, இப்படி என்ன அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் என் மேல எந்த பழியும் சுமத்தாதீங்க. நான் எந்த தப்பு பண்ணல. என்ன விடுங்க, நான் போணும். என்ன விடுங்க, நான் போணும். உங்களை ஏதாவது பேசியிருந்தா கூட என்ன மன்னிச்சிருங்க. என்ன விடுங்க, நான் போணும்.
பொண்ணுத்துறை, நீ தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் விலை கொடுத்து வாங்குறேன்னு நினைக்கிறேன். சரி உள்ள போ.
அதான் நான் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்றேன்னு.
அத கோர்ட்ல போய் நிரூபிச்சுக்க. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல.
நான் எந்த தப்பு பண்ணல. என்ன ஏன் அரெஸ்ட் பண்றீங்க? நீங்க என்ன பழி வாங்குறீங்க எனக்கு தெரியும்.
சரி உங்க அம்மா வர சொல்லிட்டு நீ போலாம்.
மம்மியா?
ஆ
அவங்க
சரி உள்ள போ.
மாட்டேன் மாட்டேன்.
என்னை பத்தி உனக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். உள்ள போனா உனக்கு நல்லது.
ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
இவன் என்ன பண்றானே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. டேய், நீ கமிஷனர் தானடா? டேய், இவனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? இவன் கேஸ் எடுத்தா முடிக்காம விட மாட்டான். நான் இதை போய் தலையிட்டோம்னா தேவையில்லாம எனக்கு பிரச்சனை வரும்டா. அதான் நான் கொஞ்சம் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்ல, அவன் எந்த ஆதாரமும் இல்லாம சும்மாலாம் அரெஸ்ட் பண்ண மாட்டான். அவன்கிட்ட சரியான ஆதாரம் இருக்குது. சரியான ஆதாரம் இருக்கும்போது நம்ம எதுவும் பண்ண முடியாது.
ப்ளீஸ் என்ன விடுங்க, நான் போகணும். ப்ளீஸ், நான் உங்ககிட்ட அப்படி ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க. என்ன விடுங்க, நான் போகணும். என்ன விடுங்க, நான் போகணும்.
நீ எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்க. பாதுகாப்பா தான் இருக்க. உன்னை பாதுகாப்பா பத்திரமா மரியாதையா அனுப்பி வைக்க வேண்டியது என் பொறுப்பு.
என்ன விடுங்க, நான் போகணும். ப்ளீஸ், நான் எந்த தப்பு பண்ணல.
உன்னை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. தனிப்பட்ட முறையில நான் உன்னை பாதுகாக்க முடியாது. நீ புரிஞ்சுக்கிற காலம் வரும். அது வரைக்கும் நான் உனக்கு பொல்லாதனாவே இருந்துட்டு போறேன்.
உங்களுக்கு மனசாட்சியே இல்லல்ல. என்ன பார்த்து தப்பு பண்ற மாதிரியா தெரியுது. ப்ளீஸ் என்ன விடுங்க. என்ன பார்த்து தப்பு பண்ற மாதிரியா இருக்குது. ஏன் இப்படி மனசாட்சி இல்லாம இருக்கீங்க? நீங்க என்ன மிருகமா? அரக்க மாதிரி நடந்துக்கிடுவீங்க. ஆள்தான் முரட்டாட்டமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்க புத்தி அப்படித்தானே இருக்குது. உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? ஈவிரக்கமே இல்லையா? அவனுக்கு ஈவிரக்கம் இருக்க போய் தானே தாயே நீ இன்னும் இங்க இருக்க. இல்லைன்னா இன்னத்துக்கு சாக்கடையில போய் விழுந்திருப்ப. இவன் உனக்கு அரக்கனா? அவன் மட்டும் இன்னைக்கு காப்பாத்தலன்னா உன்னை எவனும் எந்த காலமும் காப்பாத்திருக்க முடியாது. என்னைக்கும் நல்லது செய்யறவங்கள நம்ம பொல்லாதவங்கள தான் பாக்குறோம். அதுக்கு நீயும் ஒரு உதாரணம். அவன் பார்க்க தாண்டி முரட்டாளே, ஆனா அவன் மனசு குழந்தை மாதிரி, தகப்ப மாதிரி மென்மையானவன், பாசக்காரன். உன் மேல வச்ச பாசத்துக்காக அவன் பொல்லாதவன் அந்த நிக்கிறான். இனி அவன் மேல எவ்வளவு கேசு பாயின்னு அது அவனுக்கு தான் தெரியும். அவன் பொல்லாதவனா இருக்க போய் தான் இன்னைக்கு உன்னை காப்பாத்திருக்கான். அவன் மட்டும் இன்னைக்கு உன்னை காப்பாத்தல, உன்னை யாராலையும் காப்பாத்திருக்கவே முடியாது. மனசாட்சி இல்லல்ல உங்களுக்கு? Idiot, nonsense, மிருகம். என் முகத்திலே முழிக்காதீங்க. இனிமேல் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன். உங்களை போய் நல்லவன் நினைச்சிட்டேனே. சீ! உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.